விக்டோரியாவிலிருந்து கடத்தப்பட்டதாக கூறப்படும் ஒரு சிறிய ரக விமானத்தின் பைலட்டை கைது செய்துள்ளதாக RCMP தெரிவித்துள்ளது. இந்த விமானம் வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியதை அடுத்து மற்ற விமானங்களின் வருகை தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ரிச்மண்ட் BCயில் உள்ள RCMP செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணிக்கு மேல் ஒரு செஸ்னா விமானம் கடத்தப்பட்டு வான்கூவரை நோக்கி செல்வதாக ஒரு அறிக்கை கிடைத்ததாக கூறுகிறது. விமானம் தரையிறங்கிய பிறகு அது தனியாக இருந்த நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சமூக ஊடகங்களில் வெளியான வீடியோக்களில் வான்கூவர் விமான நிலையத்தின் ஓடுபாதையில் ஒரு சிறிய விமானத்தின் பின்னால் பல போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வாகனங்கள் நிற்பதையும் பல அதிகாரிகள் விமானத்தை நோக்கி முன்னேறுவதையும் காட்டுகின்றன. சமூக ஊடகத்தில் பகிரப்பட்ட ஒரு புகைப்படத்தில் தாடியுடன் சாம்பல் நிற டி-ஷர்ட் மற்றும் அடர் நிற காற்சட்டை அணிந்த ஒருவர் கைகளை உயர்த்தியபடி நிற்கிறார். 3 போலீஸ் அதிகாரிகள் அவரை நோக்கி ஆயுதங்களை நீட்டுவது போல் காணப்படுகிறது. இந்த பாதுகாப்பு சம்பவம் காரணமாக சிறிய ரக தனியார் விமானம் சம்பந்தப்பட்டதால் விமான நிலையத்திற்கு வரும் விமானங்கள் 39 நிமிடங்களுக்கு நிறுத்தப்பட்டதாக வான்கூவர் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. அதன் பின்னர் செயல்பாடுகள் அனைத்தும் வழமைக்கு திரும்பின என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் மதியம் 1:30 மணியளவில் விமான நிலையத்திற்கு மேலே உள்ள வான்பரப்பில் நிகழ்ந்ததாக விமான நிலையம் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு பதிவில் மதியம் சுமார் 1:26 மணிக்கு ஒரு செஸ்னா 172 விமானம் கடத்தப்பட்டதாக கட்டுப்பாட்டாளர் ஒருவர் கூறுகிறார். அந்த சிறிய விமானம் உங்களை நோக்கி வர தொடங்கினால் ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருக்குமாறு மற்ற விமானங்களுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த விமானம் மேலே வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. மேலும் அவர்களது நோக்கம் என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லை என்றும் சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த கட்டுப்பாட்டாளர் கூறுகிறார். அந்த இலகு ரக விமானத்தின் ஆன்லைன் விமான பாதை தரவுகளின்படி அது விக்டோரியா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு YVR வான்பரப்பில் பலமுறை வட்டமிட்ட பிறகு மதியம் 1:43 மணிக்கு வான்கூவரில் தரையிறங்கியது தெரிய வந்துள்ளது. இந்த விமானம் விக்டோரியா பிளையிங் கிளப் மூலம் இயக்கப்பட்டது என்றும் இந்த சம்பவம் தற்பொழுது சுமூகமாக பேசி தீர்க்கப்பட்டது என்றும் விக்டோரியா சர்வதேச விமான நிலையம் கூறியது. இந்த சம்பவம் குறித்து விக்டோரியா பிளையிங் கிளப் உடனடியாக பதிலளிக்கவில்லை. வருகை விமானங்களுக்கான 39 நிமிட தரை நிறுத்தத்துக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை மதியம் விமானங்கள் சாதாரணமாக இயங்கியதாக வான்கூவர் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்தது. 9 உள்வரும் விமானங்கள் மற்ற விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதாகவும் அது கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் மற்ற ஏர்லைன்ஸை சேர்ந்த பயணிகளை அவர்களுடைய சேருமிடங்களுக்கு கொண்டு செல்ல ஏர்லைன்ஸ், YVR மற்றும் விமான பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர் என்று விமான நிலைய அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது YVRஇல் விமானங்கள் சாதாரணமாக இயங்குகின்றன என்றும் இருப்பினும் சில விமான தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் கூறியுள்ளது. மேலும் பயணிகள் விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு தங்களது விமான நிறுவனத்துடன் அல்லது yvr.ca நேரடியாக சரிபார்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.